வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Mutton Briyani தான். அதுக்கு நான் வந்து மட்டன் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டு கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். அதை நல்லா நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை அந்த கறியை நல்லா நாம் மசாலாவில் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சு ஒரு 5 விசில் வைக்கலாங்க. இந்த நேரத்தில் ஒரு கிண்ணம் 1.5 கிண்ணம் அளவுக்கு அரிசி எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சிடலாம். நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். அரிசி ஒரு பக்கம் ஊறட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கறி வெந்துருச்சு. நல்லா 5 விசில் வந்து நல்லா கறி வெந்துட்டு இப்போ நம்ம அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளிலாம் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். 4 வெங்காயம், 3 தக்காளி, 3 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன் சட்டியில். குக்கர் அடுப்பில் வச்சு 3 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் பாதி பாதி இதுமாரி சேர்த்துக்கிட்டோன்னா நல்லது. ஊற்றிட்டு அது பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ, அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி இலை 2 எடுத்து போட்டிருக்கேன். வதக்கிட்டு வெங்காயத்தையும் போட்டு வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலராக வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம். அப்போ தான் பிரியாணி வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா புதினா இலை இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். புதினா கொத்தமல்லி ரெண்டுமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நான் எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் படி அளவு தான் நான் எடுத்திருக்கேன். அதனால் கிண்ணத்தில் அளந்து நான் போட்டேன். ஆனால் முக்கால் படி அளவு தான் அது. அதனால் 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து தக்காளி, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா அந்த தக்காளிலாம் நல்லா அதில் ஜூஸ்லாம் நல்லா இறங்கி வரணும். அந்தளவுக்கு நம்ம வந்து நல்லா அதை வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி மசாலா பார்த்திங்கன்னா நான் கடையில் வாங்கினது தான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இன்னும் நம்ம கறி வேக வைக்கும் போதே எல்லா மசாலாவும் சேர்த்துட்டோம். நம்ம கரம் மசாலா, தனி மிளகாத்தூள் எல்லாம் போட்டு தான் நம்ம வேக வச்சுருக்கோம் அதில். அதனால் வந்து இப்போ நான் வெறும் பிரியாணி மசாலா மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரமாக சாப்பிடுங்கன்னா காரமாக நான் சேர்த்துங்க 3 ஸ்பூன் கூட. எங்கள் வீட்டில் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால நான் கம்மியாக சேர்த்துக்கிறேன். இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தயிர் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா கறி நல்லா சாஃப்டாக இருக்கும், சாதமும் நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல கறி, அதை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். நல்லா அந்த மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் மசாலா கிசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ அரிசி அள்ளி போட்டுக்கலாம். ஊற வச்சுருக்க அரிசியை எடுத்து அதில் நாம் போட்டுக்கலாம்.
போட்டு அரிசியை நல்லா கிளறி விட்டுக்கலாம். வந்து பொறுமையாக கிளறணும். அரிசியை கிளறும் போது ரொம்ப வேகமாக கிளறக்கூடாது, அரிசிலாம் உடஞ்சிரும். இப்போ கறி வேக வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நம்ம ஒரு கிண்ணம் அளவுக்கு ஊற்றிக்கிறோம். பாக்கி 2 கிண்ணம் சாதாரண தண்ணி தான், அதே கிண்ணத்தில் அளந்து நம்ம ஊற்றிக்கிறோம். இப்போ 1.5 கிண்ணம் அரிசிக்கு 3 கிண்ணம் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த நேரத்தில் நம்ம உப்பு பட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து சரி பண்ணிக்கலாம். அப்புறம் பாதி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றி குக்கரில் 2 விசில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம திறந்து பார்த்தோன்னா நல்லா உதிரி உதிரியான சூப்பரான பிரியாணி தயாராகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நாங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.